ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி மசாலா அரைச்சி போட்டு ரொம்ப டேஸ்டியாக மட்டன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது போல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி போட்டு செஞ்சோம் அப்படின்னா நல்லா வீடே மணக்கிற அளவுக்கு வாசனையாகவும் இருக்கும், அதே சமயத்தில் சுவையாகவும் இருக்கும். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் 1/4 கிலோ மட்டன் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை முதல்ல மேரினேட் பண்ணிடலாம். மேரினேட் பண்ணுறதுக்காக 2 டேபிள் ஸ்பூன் தயிர், 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள். இதில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு மசாலாவோட சேர்த்தி மட்டனை நல்லா கலந்து வச்சுருவோம். இது போல் ஆரம்பத்திலே நல்லா மேரினேட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா மசாலா எல்லாமே மட்டனுக்குள்ளே நல்லா ஒன்று போல் மர்ஜ் ஆயிரும். மசாலா எல்லாமே நல்லா கலந்து வச்சாச்சு. இது ஒரு அரை மணி நேரம் மட்டும் ஊற வச்சிடலாம். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், மசாலா எல்லாமே மட்டனுக்குள்ளே நல்லா மர்ஜ் ஆயிருக்கும். உப்பு காரம் எல்லாமே நல்லா பிடிச்சிருக்கும். இனி இதை நல்லா வேக வச்சு எடுக்க போகிறோம். குக்கரில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் 2 துண்டு பட்டை, வாசனைக்காக கொஞ்சமாக கடல் பாசம் போட்டுட்டு மேரினேட் பண்ண மட்டனை போட்டுடலாம். மட்டனை எண்ணெயோட சேர்த்தி நல்லா ஒரு முறை கலந்துட்டுடணும். நிறையா எண்ணெய் யூஸ் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. எந்த பாத்திரத்தில் மேரினேட் பண்ணமோ அதில் 2 டம்ளர் தண்ணியை நான் கலந்து விட்டுட்டு இது போல் மட்டனில் ஊற்றி கலந்து விட்டுக்கிறேன். நிறைய தண்ணி ஊற்றணுங்கிற அவசியம் இல்லை. மட்டன் ஊறளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றுனா கரெக்டாக இருக்கும். குக்கரை மூடி வச்சுட்டு 8 விசில் விட்டு எடுக்கலாம். அப்போ தான் மட்டன் நல்லா பளபளன்னு வெந்து வரும். பூ போல் நல்லா மலர்ந்தது போல் இருக்கும். இப்போது மசாலா ரெடி பண்ணிடலாம். கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் சோம்பு, 2 கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, ஒரு பூசணிப்பூ. இது எல்லாமே நல்லா எண்ணெயில் பொரிய விட்டுறணும். இது கூடவே 10 பல்லு பூண்டு, சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு துண்டு இஞ்சி, இதையுமே எண்ணெயில் நல்லா வறுத்தது போல் எடுத்துக்கணும். பூண்டு கொஞ்சமாக கலர் மாறணும், அந்த ஸ்டேஜ் வரைக்கும் விட்டுடலாம். அப்போ தான் பூண்டோட பச்சை வாசனை போயிட்டு நல்ல ஒரு மணம் வரும். இதில் நான் 4 நார்மல் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கினது போல் எடுத்துக்கலாம்.
வெங்காயம் கலந்துட்டுக்கிட்டே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. நல்லா ஒரு முறை கலந்துட்டுட்டு பேபி பிங்க் கலரில் வந்த உடனே அப்படியே விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தோம்னா வெங்காயம் நல்லாவே வதங்கியிருக்கும். ரொம்ப கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணுங்கிற அவசியம் இல்லை. இதில் 2 நார்மல் சைஸ் தக்காளி, இதையும் கொஞ்சம் பெருசு பெருசாக தான் கட் பண்ணி போட்டிருக்கேன். ஏன்னா இது எல்லாமே நம்ம வந்து அரைக்க தான் போகிறோம், ரொம்ப பொடுசாக நறுக்கணுங்கிற அவசியம் இல்லை. தக்காளியை ஒரு முறை நல்லா கலந்துட்டுட்டு அப்படியே விட்டுட்டோம்னா தக்காளி நல்லா வெந்து சாஃப்ட் ஆயிரும். அதுக்கப்புறமா இது போல் கலந்துடும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும், அதோட ஸ்கின் எல்லாம் சாஃப்ட் ஆனனால. தக்காளியும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இது நல்லா ஆற விட்டுட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். குக்கரும் 8 விசில் வந்துட்டு நல்லா சூடும் அடங்கியிருக்கு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா ஒரு முறை கலந்துட்டுட்டு மட்டன் எந்த அளவுக்கு வெந்திருக்குதுங்கிற டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். மட்டன் பாருங்க, நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. கையை வச்சு சும்மா பிச்சு எடுத்தாவே கரெக்டாக இருக்குது. குக்கரை ஸ்டவ் டாப்பில் வச்சுட்டு வதக்கி வச்சுருந்த மசாலா எல்லாத்தையுமே அரைச்சி உள்ளே போட்டுடலாம். ஒரு டம்ளர் தண்ணி மிக்சி ஜாரில் ஊற்றிட்டு அதையும் குழம்புல ஊற்றிடலாம். நான் ரொம்ப தண்ணி கன்சிஸ்டன்சியாக வைக்க போகிறதில்ல. இதில் கொஞ்சமாக மஞ்சளும் தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா கலந்துட்டுடலாம். நீங்கள் டேஸ்ட் செக் பண்ணி பார்த்துக்குங்க. உங்களுக்கு உப்பு காரம் எல்லாமே சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்படி பத்தலைன்னா தேவையான அளவுக்கு சேர்த்திக்கலாம். நான் எல்லாமே செக் பண்ணிவிட்டு கலந்து வச்சுட்டேன். இதை மறுபடியும் ஒரு 2 விசில் விட்டு மட்டும் எடுத்துக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போயிடும். மட்டன் இன்னும் கொஞ்சம் நல்லாவே வெந்து வந்துடும். விசில் வந்தாச்சு, நல்லா சூடு அடங்கிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா வீடே மணக்கிற அளவுக்கு இருக்குது. கடைசியாக இதில் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லியை தூவி விட்டுட்டு கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி மட்டன் குழம்பு பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சாதம், பரோட்டா, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் நாளைக்கு மட்டன் வாங்கினா இது போல் மசாலா அரைச்சி போட்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.